siragadikka aasai சீரியலோட நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸை எப்படியாச்சும் வீட்டில் இருந்து அனுப்பணும் அப்படிங்கிற முடிவோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோஜி இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. மனோஜியோட அசிஸ்டண்ட்டாக இப்போ யார், ஒரு ஜீவா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பொண்ணு என்ன மனோஜ் கிட்ட சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெங்களூரில் அவங்களோட ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸை தத்து எடுத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, கிறிஸை நம்ம தத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் நம்ம ரோகிணியை வச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக ரோகிணிக்கிட்டேயே சொன்னதுனால ரோகிணி கண்டிப்பாக மறுபடியும் பேய் வேஷம் போட்டு நம்ம மனோஜை மிரட்டி வச்சிருவாங்க. அதே டைமில் இந்த பக்கம் நம்ம முத்து வந்து கிறிஸை தத்து எடுக்கலாம் அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, மீனா அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே தத்தெடுக்கலாம் அப்படின்னு ஓகே சொன்ன மீனா இப்போ ஏன் வேணவே வேணாம் மறுக்கிறா அப்படிங்கிறது நம்ம முத்துவுக்கு ஒரு குழப்பமா இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.